பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு இருந்துச்சு. வேறு லெவலில் கிராஃபிக்ஸும் மாயாஜாலமும் நிரம்பி இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இப்போ தான் வீடியோ வந்திருக்கு. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம ராணி வந்து அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்காங்க சிவபெருமான்கிட்ட, கடவுளே எனக்கு இங்கே வர சொல்லி வழி சொன்னதே வந்து பொம்மி அக்கா தான். நான் வர முடியாத சுச்சுவேஷனில் நீ தான் என் குடும்பத்தையே வந்து பாதுகாக்கணுங்கிற மாதிரி எங்கள் அக்கா வந்து சொன்ன விஷயம் எனக்கு இப்போ ஞாபகம் வந்திருக்கு. இது சொன்னதெல்லாம் என்னோட குட்டி பாப்பா தான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எங்களை காப்பாற்றுறதுக்கு வாங்க. வீட்டுக்குள்ளே அவ்வளோ அநியாயமும் எனக்கு எதிராக சதி திட்டமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை காப்பாற்ற வரக்கூடிய கடவுளே நீங்கள் தான். நீங்கள் யாரையாவது ஒருத்தர் வந்து கண்ணில் வந்து காட்டுங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சி ஆகுறாங்க. அந்த இடத்துல நம்ம சிவபெருமானை காட்டுறாங்க. வேறு யாருமே வரல, நம்ம வினய் தான் இருக்காப்புல. கண்ணுக்கு வந்து க்ளோஸ்அப் வைக்கிறப்ப லைட் வந்து அடிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். சுற்றி கிராஃபிக்ஸ்லாம் வேறு லெவலில் வந்து சினிமேட்டிக்காக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் அந்த சீன்லாம் வந்து பாருங்கள். அந்த இடத்துல வந்து நம்ம வினய் வந்து ஏர்லேயே வந்து கீழே இறங்கி வராங்க. ராணியோட குறையை கேட்டு கேட்டு மேலே வந்து இமயமலையில் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்த நம்ம வினய் அப்படியே வந்து ஏர்லேயே வந்து கோயிலுக்கு ஒரு 10 அடி மேலே வந்து நிற்கிறாங்க. அவரை தாங்கி பிடிக்கிறது சக்கரம் தான் தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு. அப்படியே தவம் செஞ்சிட்டு இருக்காங்க. மேலே வந்து வில்வ இலை வந்து விழுவுது நம்ம பொம்மி மேலே. அப்படியே வந்து அதை கொட்டுறதை பார்த்தோன்னா சிவபெருமான்கிட்ட வந்து மனசார வந்து வணங்கி கேட்டுக்கிட்டதுனால தான் அவர் வந்து இந்த வில்வ இலையை வந்து அனுப்பிச்சிருக்காப்புல. இந்த இலை வந்து அப்படியே வந்து போய்கிட்டே இருக்கேன்னு சொல்லி அப்படியே பறந்து போய்கிட்டே இருக்கு. நம்ம வினய் வந்து கீழே உட்காந்து ஜவம் செஞ்சுக்கிட்டு இருக்காப்புல. அவங்க மேலே வந்து படுது. உடனே வினய் வந்து பார்க்குறாங்க, யாருமா நீ அப்படின்னு சொல்லும்போது, என்னது இவர் மேலே வந்து வில்வ இலை வந்து படுது, பொம்மி அக்கா வந்து யாரையோ ஒருத்தரை வந்து இந்த கோயிலேருந்து கூட்டிகிட்டு போகணும் தான் நம்மள்ட்ட அன்றைக்கி வந்து சொன்னாப்புல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எப்பட்றா இது இவர் மேலே வந்து வில்வ இலை படுது, ஒரு வேளை நம்ம தான் வந்து எதை தின்னாலும் பித்தம் வந்து களின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டோமோ, சரிப்போ அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராணி, என்ன ராணி உன்னோட மனசளவில் வந்து அவ்வளோ குறை இருக்குது, அவ்வளோ சதித்திட்டம்லாம் உனக்கு எதிராக வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ எப்படி இதெல்லாம் என்கிட்ட சொல்லாமல் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரிப்பட்டது. என்னது இந்த சாமி நம்மளே வந்து கலாய்க்கிறாரா, இல்லை ராணின்னு எப்படி நம்ம பேர் வந்து தெரிஞ்சிச்சு, இங்கே வந்தப்ப என் பேர் என்ன ஏதுன்னு யாருக்குமே தெரியாது, எப்படா இதெல்லாம் பாசிபிளுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியுமா, 10 வயசில் உங்கள் அப்பாவும் அம்மாவும் அப்படியே உன்னை விட்டுட்டு வந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நீ தனித்தனியாக ஒரு இடத்துல நின்று வளர்ந்த, அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் நீ இருந்த, இப்போ தெய்வநாயகன் தாத்தா வீட்டில் இருக்க, சித்தார்த் வந்து அங்கே இருக்காங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த வரலாறையும் சொல்கிறாங்க. உனக்கு 1000 பிரச்சனை இருக்குது, நான் உன் கூட வந்தேன்னா அந்த பிரச்சனையெல்லாம் வந்து தீர்த்து வச்சிருவேன், எனக்கு 3 வேளை சாப்பாடு மட்டும் போட்டால் போதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வினய். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து என்ன சாமி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கோயிலில் வேறு யாரும் இருக்காங்களான்னு சுற்றி பார்க்குறாங்க. வினய் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு என் மேலே நம்பிக்கை அதிகம், எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கிறேன், உன் பிரச்சனையும் நான் தீர்த்து வைக்க மாட்டேன் நான் சிவபெருமான் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வினய் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து ராணி மாட்டுக்கு தேடிட்டே வரப்ப யாரும் இல்லை போல இருக்கேன்னு சொல்லி திரும்பி பார்க்கறதுக்குள்ளே எண்ணெயில் கால் வைக்கிறாங்க. அப்படியே கீழே விழுவான்னு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து வினய் வந்து பிடிச்சிடுறாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதுக்கப்புறமேட்டுக்கு வினய் வந்து கேட்குறாங்க, நீ இப்போ புள்ளத்தாச்சியாக இருக்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும்ல. என்ன சாமி எப்படி சொல்கிறீங்க? எனக்கு நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் உன்னை நான் பத்திரமா வந்து பார்த்துப்பேன், உன் பிரச்சனையை எல்லாத்தையும் நான் தீர்த்து வைப்பேன், நீ என்ன வேலை வேணான்னு கொடு, நான் அது எல்லாத்தையும் செஞ்சு வைக்கிறேன், நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேம்மா. ஆமாம் கடவுளே, நான் உனக்கு அப்பா மாதிரிம்மா அப்படின்னு வினய் வந்து சொன்னோன்னே, நானும் அப்படி தான் நினைக்கிறேன், நீ வாமா நம்ம போகலான்னு சொன்னோன்னே அப்படியே வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க நம்ம வினய் ராணியை. அப்போன்னு பார்த்து நம்ம தெய்வநாயன் தாத்தாலேருந்து எல்லாரும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க கேஷுவலாக. வினய் வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வந்ததை பார்த்தோன்னா பேர் எதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. என்னடா அது இவரை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது மனோவை பார்த்துட்டு குடுக்குன்னு வராங்க. சாவித்திரிக்கிட்டையும் தமனாக்கிட்டையும் பேசுகிறாங்க. அம்மா நிச்சயம் வந்து நம்ம ராணிக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுமா, யாரையோ கூட்டிகிட்டு வந்திருக்கா, நீயே வந்து பாருன்னொன்னே அப்படியே தமனாலேருந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து இறங்கி வந்து பார்க்குறப்ப, தாத்தா என்ன தாத்தா இவரை போய் கூட்டிகிட்டு வந்திருக்கா, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வினய் வந்து படிப்படியாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து வந்துகிட்டு இருக்காங்க. என்ன எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நான் யார் என்ன ஏதுன்னு தீவிரமாக வந்து யோசிக்கிறீங்க போல இருக்கு. தர்ஷினி வந்து பார்த்து சிரிக்கிறாங்க. அதுவும் நம்ம வினய் வந்து நோட் பண்ணுறாங்க. இவரை போய் கூட்டிகிட்டு வந்திருக்கா, ஐயையோ கடைசியில் வந்து ராணிக்கு நம்ம எதுவும் பட்டம் கட்ட தேவையில்ல, பிளானும் பண்ண தேவையில்ல, அவளே வந்து பத்திரமா வந்து மாட்டிக்க போகிறா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம வினய் வந்து யோசிக்கிறாங்க. எதை யோசித்தாலும் இங்கே யோசிக்கிறது நான் தான், முடிச்சு வைக்கிறது நான் தாங்கிற மாதிரி சிவபெருமான் வந்து மாதம் வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து என்ன தெய்வநாயகம் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லும்போது பேரதிர்ச்சி ஆயிடுது. என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்? எனக்கு உங்கள் அப்பாவையும் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அப்பாவை தெரியுமான்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து என்னடா அது இந்த சாமிக்கு ஒரு 35 வயசுக்குள்ளே தான் இருக்கும், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்பட்றா இவங்க அப்பாவெல்லாம் தெரியுங்கிற மாதிரி ராணிக்கு வந்து ஒன்றும் புரியல. அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் யோசிக்கிறாங்க. சாவித்திரி கேங்லேருந்து ஏதோ ஒன்று ஆயிடுச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு பார்த்தா வயசு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது, எப்படி எங்கள் அப்பாவை தெரியும்? உங்கள் அப்பா பேர் இன்னார் தானே அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வந்து சொல்கிறாங்க. அவர் எவ்வளோ தெரியுமா ஃபேமஸ்ஸு, பிரதோஷம், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான வந்து ஃபங்க்ஷன் அப்போ என்ன வந்து பார்க்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களை பார்க்க வரவங்களா? நீங்கள் எங்கே இருப்பீங்க? நானும் அதே கோயிலில் தான் இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா பெரிய சிவபெருமானோட பக்தராச்சு அப்படின்னு சொன்னேன். ஆமாங்க, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தான் அவரோட குறையெல்லாம் கேட்டு பல டைம் வந்து தீர்த்து வச்சுருக்கேனே. அது மட்டும் இல்லாமல் சின்னதாக உனக்கு ஒரு கதை சொல்லட்டா? நீ வந்து உங்கள் அப்பா உனக்காக ஆசையாக சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க, உனக்கு சைக்கிள் ஓட்டணுங்கிற ஆர்வம் இருக்குது, ஆனால் உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது, உனக்கு 10 வயசில் அப்பான்னு பார்த்து நீ சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு நீ கீழே போட்ட உடனே உங்கள் அப்பா வந்து கடுப்பாகி, நான் சொல் பேச்சை கூட நீ கேட்க மாட்டியா, எனக்கு காசு பணம் போனது கூட முக்கியம் இல்லை, என் பேச்சை கேட்காம தேவையில்லாமல் கீழே வந்து விழுந்துட்டு வந்துட்டியே அப்படின்னு சொல்லி உன்னை முதுகில் வந்து அடி அடின்னு அடித்தது. இப்போ கூட உன் முதுகு வரி வரியாக இருக்கும் கரெக்டான்னு சொன்னால், ஏங்க இந்த கதையை தான் ஆரம்பத்துலேருந்து என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கீங்க, இப்பயும் இதே மாதிரி இவரும் சொல்லியிருக்காரு. சாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு, எப்படி உங்களால் இவ்வளோ கரெக்டாக சொல்ல முடியுது? உங்களுக்கு அப்போனா வயசு என்ன இருக்கும்? எனக்கு ஆகுதுப்பா கொல்ல வயசு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னை பார்த்தா வயசு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுதா? எனக்கு எப்படி இருக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாரும் வந்து செமையாக வந்து மரியாதை வந்து கொடுக்குறாங்க. ஏதோ இன்றைக்கி நடந்த கதையை சொன்னால் ஏதோ வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இவர் வந்து ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கதையெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அவங்க மூக்கு மேலே விரல வைக்கிறாங்க. அச்சச்சோ, ராணிக்கு வந்து சரியாதாம்மா இருக்கா, ராணியை காப்பாற்ற இவங்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப மாடியிலேருந்து வந்து நம்ம லாரா வந்து இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க. இவரை பார்த்தோன்னு வந்து அப்படியே நிற்கிறாங்க கேஷுவலாக. நம்ம லாராவை பார்த்து செம்மையாக வந்து முறைக்கிறாங்க. நம்ம வினய் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த சீன்லாம்.